திருப்பாவை என்பது இந்து சமய வைணவப் பெரியாரான ஆண்டாள் கோதை நாச்சியார் அருளிய 30 பாசுரங்களைக் கொண்ட திவ்ய பிரபந்தப் பகுதியாகும். இந்த நூல் மார்கழி மாதம் முழுவதும் நோற்கப்படும் பாவை நோன்பை மையமாகக் கொண்டது. இதில் ஆண்டாள் தன்னை பெண் தோழியாகவும் நாயகி கண்ணனை தலைவனாகவும் பாவித்து கோகுலத்திலுள்ள மற்ற தோழிகளை எழுப்பி கண்ணனிடம் சென்று உலக நன்மைக்காகவும் மோட்ச இன்பமாகிய பறை என்னும் பலனை பெறுவதற்காகவும் வேண்டுகோள் விடுப்பதாக பாடப்பட்டுள்ளது. வெளிப்படையாக இது நோன்பு பற்றி பேசினாலும் இதன் உள்ளார்ந்த நோக்கம் ஜீவாத்மாக்கள், அதாவது உயிர்கள், பரமாத்மாவுடன், அதாவது இறைவனுடன் கலக்கும் வைணவ தத்துவத்தை சுருக்கமாக ஆனால் அழகிய தமிழில் எடுத்துரைப்பதாகும்.
திருப்பாவை முதல் பாடல் விளக்கம். மார்கழி மாதத்தின் பௌர்ணமி, அதாவது மதி நிறைந்த போன்ற இந்த மங்களமான நாளில் அழகிய ஆபரணங்களை அணிந்திருக்கும் ஆயர்பாடியைச் சேர்ந்த செல்வச் செழிப்புள்ள இளம்பெண்களே, நோன்பு நீராட விரும்புகிறவர்கள் வாருங்கள். கூர்மையான வேலை உடையவனும் பகைவர்களுக்கு கடுமையானவனாக இருப்பவனுமான நந்தகோபரின் மகனும் பேரழகு பொருந்திய கண்களை உடைய யசோதையின் இளஞ்சிங்கம் போன்றவனும் மேகம் போன்ற கரிய திருமேனியையும் சிவந்த கண்களையும் சூரியன் மற்றும் சந்திரன் போல ஒளி வீசும் திருமுகத்தையும் கொண்டவருமான அந்த பரம்பொருளான நாராயணனே நமக்கு வேண்டிய நோன்பின் பலனை, அதாவது மோட்ச இன்பமாகிய பறையை வழங்குவான். எனவே உலக மக்கள் அனைவரும் நம்முடைய இந்த சிறப்பான நோன்பை புகழ்ந்து பேசும்படி நாம் அந்த நோன்பை மேற்கொள்வதற்காக நீராடச் செல்வோம் வாருங்கள்.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து ஏலோரெம்பாவாய்.